ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். ஆயுஷ ஹோமம் எல்லோருக்கும் அவசியமா என்று பலரும் சந்தேகம் எழுப்புகிறார்கள். ஆயுஷ ஹோமம் என்பது பிறந்த நாள் நட்சத்திரத்தன்று ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொருவரும் செய்து கொள்ள வேண்டிய ஆயுஷ் ஹோமம். இந்த ஆயுஷ் ஹோமத்தின் மூலம் ஆயுள் நன்றாக இருக்கும், சகல வசதிகளும் உடல் ஆரோக்கியத்துடனும் நன்றாக வாழவும், இந்த வாழ்க்கையை நமக்கு கொடுத்த தெய்வத்துக்கு நன்றி செலுத்தவும் ஒவ்வொரு ஆண்டும் ஆயுஷ ஹோமம் செய்ய வேண்டும். பூரண ஆயுளுடன் நிம்மதியான வாழ்வை பெறுவது பலரது லட்சியம். அப்படியான பாக்கியத்தை அடைவதற்கு உறுதுணையாக இருக்கும் வழிபாடு ஆயுஷ ஹோமமாகும். நீண்ட ஆயுளை வேண்டி இறைவனை பிரார்த்திக்கச் சொல்வார்கள். அப்படியான பிரார்த்தனைகளில் முதன்மையானது ஆயுஷ ஹோமம். ஒவ்வொரு ஆண்டும் இதை முறையாகச் செய்து நன்றி செலுத்துகின்றவர்கள் எப்போதும் இறைவனின் நினைப்பில் இருக்கிறார்கள். அவர்களை காலன் அணுக காணன் அணுகமாட்டான் என்று சொல்கின்றன ஞான நூல்கள். இந்த ஆயுஷ ஹோமத்தை எப்போது செய்ய வேண்டும், யார் யாருக்காக செய்ய வேண்டும் என்ற ஹோமத்தில் என்னென்ன தெய்வங்களை வணங்க வேண்டும், இது போன்ற விவரங்களை நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஜன்ம நட்சத்திர காலத்தை கணக்கிட்டு செய்ய வேண்டும். ஆங்கில வருடத்துக்கு பிறந்த தேதியை வைத்து கணிக்கக்கூடாது. தமிழ் மாதத்தில் எந்த நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்ததோ அடுத்த ஆண்டு அதே தமிழ் மாதத்தில் அதே நட்சத்திரத்தில் எந்த தேதியில் வருகிறது என்று பார்த்தால் அதே நாள்தான் அப்தபூர்த்தி, ஆண்டு நிறைவு என்று பொருள். அன்றைய தினம் ஆயுஷ் ஹோமம் செய்து வழிபட வேண்டும். ஒரு குழந்தையின் பெயரில் செய்யப்படும் முதல் ஹோமமாக இதுதான் இருக்க வேண்டும். குழந்தை பிறந்த பிறகு முதல் ஒரு வருஷ காலம் அதை காப்பாற்றும் பொறுப்பை கடவுள் ஏற்றிருக்கிறார். அதனால் அந்த முதல் ஆண்டில் குழந்தைக்கு என்று ஹோமங்கள் யாகங்கள் தேவையில்லை. முதல் வயது முடிந்து அடுத்த வருஷம் ஆரம்பமாவதை அப்தபூர்த்தி, ஆண்டு நிறைவு என்று சொல்கிறோம். இந்த அப்தபூர்த்தியில்தான் ஆயுஷ ஹோமத்தை செய்வது மரபு.
எந்த குழந்தைக்காக இந்த ஹோமத்தை செய்கிறோமோ அந்த குழந்தையின் பெயரை சொல்லி வேதங்கள் கூறும் வழியில் இந்த குழந்தையின் ஆயுள் மேன்மையடைவதற்கு அப மிருத்யுஞ்ச தோஷ பரிகாரத்துக்காகவும் இந்த குழந்தைக்கு இருக்கும் எல்லா துக்கங்களும் நீங்குவதற்காகவும் இதன் மனதில் தோன்றும் எல்லா ஆசைகளும் நிறைவேறுவதற்காகவும் இந்த குழந்தையின் முதல் ஆண்டு நிறைவில் இரண்டாம் ஆண்டு ஆரம்பத்தில் பிறந்த மாதத்திலும் ஜென்ம நட்சத்திரத்திலும் என்னென்ன தோஷங்கள் ஏற்பட்டனவோ அவற்றுக்கும் பரிகாரம் செய்ய வேண்டும். ஆயுள் தேவதையின் அருள் சித்திப்பதற்காகவும் அந்த அருளால் நீண்ட ஆயுள் கிடைக்கவும் ஆயுஷ ஹோமம் என்ற இந்த கர்மாவை செய்கிறேன் என் என மந்திரங்களால் சங்கல்பம் செய்து கொண்டு இதை செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட ஆயுஷ் ஹோமத்தை ஒவ்வொரு ஆண்டும் ஒருவருக்கு செய்து வர முடிந்தது என்றால் அது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. உடல்நலைக்குறைவு இல்லாமல் நன்றாக தீர்க்காயுசாக இருப்பார்கள். ஆகவே எல்லோரும் நீங்கள் புரோகிதரை ஆலோசித்து ஆயுஷ் ஹோமம் தங்களுடைய வீட்டில் ஒவ்வொரு வருடத்தின் பிறந்த நாளிலும் செய்வது, அந்த நட்சத்திரத்தில் செய்வது மிகவும் சிறப்பு. எல்லாருக்கும் தீர்க்காயுள் கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.